This video sponsored by buymote. இந்த ஆப்புடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்ஸை விட இந்த ஆப்ஸில் க்ரோசரிஸ் எல்லாமே கம்மி விலையில் கிடைக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எந்த ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா தமிழ் வானொலி ஹெச்டி பற்றி தான். தமிழ் வானொலி ஹெச்டி அப்படின்னா என்ன, என்ன ஆப்பு, நாங்கள் எதுக்காக அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா, நம்ம அந்த காலத்தில் டிவி, செல்ஃபோன் அப்படி இல்லாத காலத்தில் ரேடியோவில், எஃப்எம்மில் நம்ம காதால் கேட்க நியூஸும் அதில் வ அந்த விளம்பரத்துக்காக போடுற பாடல், காமெடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த எஃப்எம் மூலிமா நம்ம கேட்டிருக்கோம். நைன்டிஸாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம இதை எல்லாத்தையும் கண்டிப்பாக கேட்டிருப்போம். இப்போ வந்து நமக்கு டிஜிட்டல் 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 மூலமாக ஆப்பாக வந்திருக்கு. நம்ம இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். தமிழ் வானொலி இதை ப்ளே ஸ்டோரில், கூகுளில் அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ தமிழ் வானொலியில் உள்ளே வந்தால் இப்படி தான் இருக்கும். நிறைய எஃப்எம்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. Hello F M, radio live H D, இந்த மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல எஃப்எம் ரெயின்போ, இதில் வந்து நிறைய லைவ்ஸ்லாம் இருந்திருக்கும். டாக்டர்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இதெல்லாம் லைவ்ஸ் இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸும் இருக்குது. பிரபலமான பாடல்கள் தமிழ் வானொலியில் எஃப்எம்மில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. பிரபலமான பாடல்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இவங்க பாடல்கள் இந்த இவங்களாம் பாடல்னு எல்லாமே நமக்கு கண்டிப்பாக ஈஸியாக நம்ம பார்த்துக்க கேட்டுக்க முடியும். அடுத்து இணைய வானொலி, இது சூரியன் எஃப்எம், இந்த மாதிரி இணைய வானொலி சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அடுத்து ஏர் எஃப்எம், பக்தி பாடல்கள் இதில் வந்து நம்ம கேட்டுக்கலாம். இதெல்லாமே வானொலிகள், அதாவது நம்ம கேட்டுக்கலாம். அதாவது வந்து வீடியோவாக பார்க்க முடியாது. நம்ம பஸ்ஸில் போகும்போது இல்லை நம்ம ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம், அப்போ காதால் கேட்கணும் ஒரு நியூஸை, நம்மளால் பார்க்க முடியாது. அந்த நேரத்துக்கு நம்ம இந்த ஆப் இருக்கும்போது நம்மளால் ஈஸியாக ஒரு செய்தியையோ ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சியையோ ஒரு நல்ல விஷயத்தையோ நம்ம கேட்டுக்கலாம். வாங்க இப்போ வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு முக்கிய வானொலிலாம் பார்க்கலாம். எஃப்எம் ரெயின்போ இப்போ இங்கே time eight thirty three night என்ன வருது பாருங்கள்.
பாட்டுக்கு பாட்டு எடுக்கப்பா, பட்டத்து ராணி பாட்டுக்கு பாட்டு எடுக்கப்பா, பட்டத்து ராணி படிக்கப்பா.
இப்போ எஃப்எம் ரெ ரெயின்போவில் பாட்டு ஓடிட்டுருக்கு. அடுத்து
சிறந்து விளங்குகிறது. Upgrade to the Grand Vitara Strong Hybrid. Enjoy an eco-friendly drive. ஸ்பின்னில உங்க காரை பெஸ்ட் பிரைஸுக்கு செல் பண்ணுங்க. உங்க வீடு அல்லது நியரஸ்ட் ஸ்பின்னி கார் ஹப்ல ஃப்ரீ வேல்யூவேஷன் புக் பண்ணுங்க. ஸ்பின்னி ஆப்பை.
இப்போ சூரியன் எஃப்எம்மில் ஆட் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு எஃப்எம்லேயும் நம்ம இந்த மாதிரி கேட்டுக்க முடியும். இப்போதைக்கு ஆட் போயிட்டுருக்கு. ஒன்றுத்தில் வந்து ரெ எஃப்எம் ரெயின்போவில் பாட்டு ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். காலையில் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு இல்லை நமக்கு வந்து பாடல்கள் கேட்கணும், யார் பாடுறது வேணும், அனிருத் பாடல் வேணுமா, இந்த பாடல் கேட்கலாம். இந்த மாதிரி அனிருத் பாடல்கள் ஓடிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி கேட்டகரிஸ் எல்லாம் இன்னும் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.